என்ன சொல்கிறாங்க, மாப்பிள்ளை என்ன செய்கிறாரு, விவசாயம் பார்க்குறாரு, விவசாயமாக பார்க்குறாரு அப்படிங்கிறாங்க. ஏன்னா இந்த விவசாயம் பண்ணனால தான் எல்லாரும் ப
வணக்கம், நான் உங்கள் ஆர்ஜே சிவா. இன்னைக்கு நாம் ஒரு சூப்பரான இடத்துல இருக்கோங்க. பொதுவாக மலர்கள் அப்படின்னாலே உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தோவாளை அப்படின்னு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். அப்படிப்பட்ட இடத்துல மலர்களுக்கு ஒரு மாலை வாங்குகிறோம். அது வந்து முழுமையடையணும் அப்படின்னா அது கூட பச்சை அப்படிங்கிற ஒரு மலர் கூடவே சேர்த்து வந்து ஒரு தாவரத்தை வந்து ஆட் பண்ணுறாங்க. அதை பற்றி தான் நாம் இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க. நாம் இப்போது தென்னை மரத்துக்கு ஊடு பயிராக வந்து இந்த பணப்பயிர்களை வந்து சாகுபடி பண்ணியிருக்காங்க. அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே, பச்சை பச்சேர்னு இருக்குது. இதோடைய பெயர் என்னன்னு கூட தெளிவாக தெரிய மாட்டேங்குது. பச்சை அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா, அந்த மாதிரி பச்சையை வந்து சாகுபடி பண்ணுறதுனால மலர்களுக்கு கூட வச்சு விற்பனை பண்ணுறாங்க. தென்னை மரத்துக்கு கூட வந்து ஊடு பயிராக இந்த மாதிரி சாகுபடி பண்ணும்போது ஏதாவது பலன் இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் இந்த மாதிரி தென்னை மரத்துக்கு கூடயே ஊடு பயிராக வந்து சாகுபடி பண்ணியிருக்காங்க போல இருக்குது. சுற்றி முற்றி பார்க்கும்போது எல்லா இடங்கள்லையுமே இந்த பச்சை தான் வச்சுருக்காங்க. அதுவும் தோவாளை பகுதியில் மலர்கள் அதிகமாக விற்பனை பண்ணுறனாலவையோ என்னமோ தெரில, இந்த இடத்துல வந்து அதிகமாக சாகுபடி பண்ணியிருக்காங்க. தண்ணி கூட அவ்வளோவா பாய்ச்ச மாதிரி தெரியலை. சரி, எப்படி சாகுபடி பண்ணுறாங்க, எப்படி அதை விற்பனை பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி நாம் இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்காக அதோ ஒருத்தர் நிற்கிறாரு, அவரை சந்திக்கலாம். அவர் யாருன்னு தெரில, கேட்டு பார்ப்போம். பார்க்குறதுக்கு இளைஞராக இருக்கிறாரு. அவர் போய் கிட்ட போய் சந்தித்து எப்படி சாகுபடி பண்ணுறீங்க, எப்படி விற்பனை பண்ணுறீங்க, என்னென்ன சாகுபடி முறைகள் இருக்குது, அதெல்லாம் பற்றி நாம் இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க. வணக்கம், உங்கள் பேர் என்ன?
வணக்கம், என்னோடய பேர் வந்து தங்கவேல்.
அப்படியா, வணக்கம்.
வணக்கம்.
அதாவது என்ன பச்சை பச்சேர்னு அழகாக இந்த அழகாக சாகுபடி பண்ணியிருக்கீங்களா? இதோடைய பேர் என்ன? பச்சை அப்படின்னு சொல்கிறாங்க, இதுக்கு பேர் பச்சை தானா?
ஆ, இதோட பேர் பச்சை தான்.
சரி, இதுக்கு பச்சை அப்படிங்கிற பேர் எப்படி வந்துச்சு?
இது எனக்கு கரெக்டாக தெரில, முன்னோர்கள் அதான் சொல்லிகிட்டு இருக்காங்க, அதே தான் நாங்களும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம்.
சரி, எத்தனை வருஷமாக இந்த சாகுபடி பண்ணிகிட்ருக்கீங்க?
எனக்கு தெரிஞ்சு ஒரு பதினஞ்சு வருஷம், எனக்கு தெரிஞ்சு ஒரு பதினஞ்சு வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம். எனக்கு தெரிஞ்சு அதுக்கு முன்னாடி எங்கள் அப்பா பண்ணிகிட்டு இருந்தாங்க.
சரி, ஒரு இளைஞராக இருக்கீங்க. இந்த இப்போ வந்து பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி சாகுபடி பண்ணுறதுல வந்து இளைஞர்கள் வந்து நாட்டம் வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நீங்கள் வந்து இந்த விவசாயத்தின் மீது ஆர்வம் எடுத்து அதுவும் நிறைய இடங்களில் சாகுபடி பண்ணுறீங்களே, எப்படி இந்த சாகுபடி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசை உங்களுக்கு வந்துச்சு?
அதான் நீங்களே சொல்கிறீங்களே, இளைஞர்கள் எதுலையும் இல்லைன்னு சொல்கிறீங்களே, அதுக்கு இதாக இருக்கக்கூடாது, இளைஞர்கள்ட்ட கிடைக்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி. ஏன்னா இளைஞர்கள் மேக்ஸிமம் படித்தவங்க எல்லாமே வெளியூர் வெளிநாடு அந்த மாதிரி போயிட்டுருக்காங்க. அப்போ எல்லாருமே அங்கே போயிட்டாங்கன்னா அந்த வெறும் விவசாயம் இந்த மாதிரி ஊடு பயிர் இதெல்லாம் யார் காப்பாற்றுறதுக்கு? ஏன்னா நமக்கு தெரிஞ்ச இயற்கையானது பழைய பா பாரம்பரியம் எல்லாமே அழிஞ்சிட்டே வருது. அப்போ இந்த மாதிரி அழிஞ்சிட்டு வரும்போது நான் அதையும் பார்க்கறதுக்கு ஒரு ஆள்கள் வேணும்ல. அந்த மாதிரி தான் என்ன நான் மட்டும் இல்லை, நிறைய இளைஞர்கள் இதே மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த தோவாளையை பொறுத்த மட்டும் என்னென்னா பூக்கு ரொம்ப ஃபேமஸ். பூக்கு ஃபேமஸ்னால் எல்லா விதமான பூக்கள் இருக்குது, உள்ளூர்லேயும் இருக்குது, வெளியூர்லேருந்தும் வர வைக்கப்படுது. அப்புறம் என்னென்னா இந்த பூக்கு பூக்கு இடையில வச்சு தொடுக்கு தான் இந்த பச்சை. ஒவ்வொரு தேசிய கொடிக்கு எப்படி இந்த மூணு கலர் வந்து அழகாக இருக்கோ அதே மாதிரி இந்த பூ சம்மங்கி, பச்சை, கேந்தி அந்த மாதிரி இடையில வைக்க சமயத்தில் இந்த க்ரீன் கலருங்கிறது பொதுவாகவே பச்சைங்கிறது நமக்கு அழகாக தான் இருக்கும். அப்போ அந்த ஊடு மாலை கட்ட சமயம் இந்த இடையில வைக்க சமயம் பார்க்க நல்லாவும் இருக்கும், அட்ராக்ஷனாகவும் இருக்கும். அது இல்லாமல் என்னென்னா பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல இந்த மாதிரி பழைய பாரம்பரியம் எல்லாமே நிறைய அழிஞ்சிட்டு வருது. மாடாக இருக்கட்டும், பழைய விவசாயம் இருக்கட்டும், நெற்பயிராக இருக்கட்டும், எல்லாமே முன்னாடிலாம் எல்லாமே மா ஆட்களை வச்சு செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ எல்லாமே மிஷினரி வர ஆரம்பிச்சிச்சு. மிஷினரி வர ஆரம்பிச்சதுலேருந்து என்ன ஆகுதுன்னா ஆட்களோட வேலையும் கம்மியாகுது. இப்போ வேலை இல்லாத சமயம் இதை விட்டுட்டு அவங்களுக்கு உல வயிற்று பொழப்பை பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதை விட்டுட்டு வேறு ஏதாவது அடிஷ்னலாக போயிட்டுருக்காங்க. இப்போ மிஷின் எந்த அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்துட்டு வருதோ அந்த அளவுக்கு மனிதனுடைய வாழ்வாரம் குறைஞ்சிட்டே வருதுன்னு தான் சொல்லுவோம். ஏன்னா இப்போ நிறைய வேலை வாய்ப்புகள் வந்துட்டுருக்கு. இங்கே என்னென்னா முன்னாடினா களை பறிக்கிறதுக்கெலாம் ஆள் அதிகமாக கிடச்சிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து முன்னாடி வந்து அவங்க வந்து வேலை நம்மள்கிட்ட கேட்டுருந்தாங்க. இப்போ வந்து நம்ம அவங்கள கேட்க வேண்டியதாக இருக்குது, வரீங்களா வரீங்களா. ஏன்னா இதை விட இதை விட வே இது வந்து பல வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். காலையில் வந்தாங்கன்னா காலையில் ஒரு ஆறு மணிக்கு வந்தாங்கன்னா ஒரு மணி வரை வேலை பார்க்குறாங்க. மற்ற ஊரில் எவ்வளோ கொடுக்காங்கன்னு தெரில, நம்ம ஊரை பொறுத்த மட்டும் இரநூத்தம்பது ரூபா கொடுத்துட்ருக்காங்க. இரநூத்தம்பது ரூபா மட்டும் இல்லாமல் பதினோரு மணி ஆனால் டீயை கொடுக்கணும், இல்லை வடை அந்த மாதிரி கொடுக்கணும். இதுலேயும் வெரைட்டியாக இருக்குது. களை பறிக்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு சம்பளம், இதே இது இந்த பச்சை நாற்றை நட வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு சம்பளம். அப்புறம் ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா அறநூறுவா கிட்ட சம்பளம் கொடுக்குறாங்க. இதை மண்ணாடி மண் கிளறதுக்கு வெட்டி வைக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு சம்பளம். அதுவும் காலைல ஆறு மணிலேருந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி வரை ஷார்ப்பாக பன்னெண்டு மணி எப்போ ஆகுன்னு பார்த்துட்டு இருப்பாங்க, போயிடுவாங்க. இப்போ இந்த பயிரை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய உடல் உழைப்பை எந்த அளவுக்கு போடுவோமோ அதுலேருந்து நம்ம லாபகரம் அடையலாம்.
ம்
அடுத்து ஒரு இந்த இடத்துல வந்து நம்ம வேலை செய்யறதுக்கும் அவங்களை இந்த எல்லாத்துக்குமே வேலை ஆட்களை வச்சு செஞ்சோன்னா நம்ம போட்ட பயிரும் அறுக்கிற லாபம் எல்லாமே அவங்களுக்கு தான் சென்றடைய மாதிரி இருக்கும். நம்மளுடைய உடல் உழைப்பு எந்த அளவுக்கு நீங்கள் இதில் போடுவீங்களோ, இன்வால்மெண்ட் என்னென்னக்கு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம பெனிஃபிட் அடைய முடியும்.
சரி சரி அண்ணாச்சி, இப்போ வந்து நான் நிறைய விஷயம் சொல்லியிருக்கீங்க, எப்படி உடல் உழைப்பு கொடுக்கணும், அது மாதிரி வேலையாட்களுடைய பற்றாக்குறையினால அவங்க வேலையாட்கள் வந்து என்ன மாதிரி நடந்துக்கிறாங்க, எவ்வளோ சிரமப்பட்டு செய்ய வேண்டியிருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறீங்க.
கண்டிப்பாக.
இப்போ குறிப்பாக வந்து இந்த தென்னை மரத்துக்கு கூட மட்டும்தான் ஊடு பயிராக இதை போட முடியுமா? வேறு என்னென்ன பயிர்களுக்கு?
இல்லை, நம்ம இது தென்னை மரத்தில் கூட இல்லை, நம்ம வட்ட வெட்ட வெளியிலையும் வயல் பத்துலேயும் போடலாம். அதுக்கு என்னென்னா தண்ணி வசதி இருக்கணும். தண்ணி வசதி இந்த இடத்துக்கு தான் போட முடியும். மேக்ஸிமம் ஒரு பத்து நாளைக்கு ஒருக்க தண்ணி அடைக்க மாதிரி இருக்கும். தண்ணி அடைக்கணும், உரம் போடணும், மருந்து அடிக்கணும். இதெல்லாம் எல்லாம் நினச்சிருப்பாங்க, போனோன்னா எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்றாங்க மார்க்கெட்டில். அப்படி கிடையாது. நிறைய பாகுபாடு பார்க்க வேண்டியிருக்கு. எப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நடுறோமா, நட்டு முடித்தா மறுநாள் வந்து தண்ணி அடைக்கணும். ஒரு நட்டை மறுநாள் விட்டு மறுநாள் அடுத்த நாள் தண்ணி அடை, உசுப்பு வெள்ளம்னு சொல்லுவாங்க அதுக்கு பேர். அதை தண்ணி அடிச்சிங்கன்னா அது வந்து என்னென்னா வேர் வந்து லைட்டாக போட்டிருக்கும். அந்த ஃபஸ்ட் ஒன்று ஸ்டார்டிங்லேயே வச்சா வராது. அதனால என்னென்னா ஒரு நாள் தண்ணி எடுப்பாங்க. அப்போ அது கொஞ்சம் தெளிச்சலாகும். தெளிச்சல் ஆனவுடனே கரெக்டாக ஒரு பத்து நாள் கழிச்சு ஒரு உரம் போட்டு வெள்ளம் அடைக்கணும். வெள்ளம் அடைச்சோன்னா அது மண்ணோட அந்த வேர் லைட்டாக போட ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கேப் விட்டு தான் இதை நட்டிருப்பாங்க. கொஞ்சம் இடைவெளி விட்டு செடிகள் நட்டிருப்பாங்க. அதில் மண் வெட்டி சொல்லுவாங்க, மண் வெட்டி வச்சு கொதறுவாங்க. எதற்கானா அந்த கல் சின்ன சின்ன களைகள் முளைச்சிருக்கும்ல, அது ஸ்டார்டிங்லேயே இது பண்ணதுக்காண்டி பண்ணுவாங்க. அது ரெண்டு தடவை பண்ணுவாங்க. முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு வெள்ளத்தை அடைப்பாங்க. வெள்ளம் அடைச்ச மறுபாடு என்னென்னா மருந்து அடிக்கணும். ஏன்னா இப்போ இப்போ இருக்க சீசன் கார்த்திகை மாதம் நோய்கள் அதிகமாக எல்லா விலங்குக்கும் தாக்கும், ஊடு பயிருக்கும் அதிகமாக தாக்கும். அப்போது நம்ம அதுக்கு எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கோ அதுக்காக நம்ம கடையில் போய் சொல்லிட்டு இந்த மாதிரி பாதிப்பு அடைஞ்சிருக்கு, புழு இருக்குது, இல்லை பூச்சி இருக்குது, இதில் டைப்பாக பூச்சி இருக்குது, வெள்ளை பூச்சி ஒன்று இருக்குது, புழு இருக்குது, நிறைய இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி அந்த கடைக்காரர்கிட்ட நம்ம சொன்னோன்னா அதுக்கேற்ற மாதிரி அவர் மருந்து கொடுக்குறாரு. கீரோகிரானு, புரோட்டாசில் அந்த மாதிரி நிறைய மருந்து இருக்குது, வெரைட்டியாக இருக்குது. நம்ம அதை வாங்கிட்டு வந்து தண்ணி கூட மிஸ் சேர்ந்து அடைச்சிக்கணும். ஒரு ஒரு பச்சை அறுப்புக்கு என்னென்னா ரெண்டு தடவை உரம் போடுவாங்க, ரெண்டு உரம் போடுவாங்க, நாலு வெள்ளம் அடைப்பாங்க, ஒரு மருந்தடி அடிப்பாங்க. பூச்சி அதிகமாக இருந்தால் ஒரு மருந்தடி ரெண்டாக கூட இருக்கலாம்.
சரி, இப்போ மருந்து அடிக்கிறது இதெல்லாம் சொல்லிட்டீங்க.
ம்
சரி, நடவு முறைகளை சொல்ல தவறிட்டீங்களா? நடவு முறையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நடவு முறை எப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம மண்ணை வந்து நம்ம பக்கவாட்டு கொண்டு வரணும். நம்ம ஃபஸ்ட்டு வந்து என்ன களையாக இருந்ததுன்னா அதெல்லாம் நல்லா வெட்டி எடுத்து மண்ணை வந்து நம்ம கையை வச்சு அந்த ஊர்லலாம் சொல்லுவாங்களே புட்டம்போது மாதிரி இருக்குன்னு, அந்த மாதிரி நம்ம கொண்டு வரணும். கையில் எடுத்து அப்படி பொடி பொடியாக வரணும். மணல் காலில் இது வரவே செய்யாது. புழுதி கா அப்போ நல்லா மணல் காடுனா களி காலில் தான் நல்லா வரும், மண் நல்லாயிருக்கும். அப்படி மணல் காடாக இருந்ததுன்னா அடிஷ்னலாக கருமண், சாணாங்கி அந்த மாதிரி நிறைய எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி இந்த மண்ணை நல்லா நம்ம பயிருக்கு ஏற்ற மாதிரி மண்ணை நம்ம ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் கொண்டு வந்துடணும். அப்புறம் வந்ததுக்கப்புறம் என்னென்னா பாத்தி வாய்க்கால்னு சொல்லுவாங்க. நமக்கு எந்த அளவுக்கு வர பாத்தி ஒரு டிஸ்டன்ஸ் எவ்வளோ வேணுமோ அந்த பாத்தி அளவு போட்டு தண்ணி பாய்க்களுக்கு வாய்க்கால் போட்டுறணும். வாய்க்கால் போட்டு ஆட்களை வேறு எதை எந்த இடத்துலேருந்து நாற்றை நாற்று தான் சொல்லுவாங்க, இது விதை கிடையாது, நாற்று. அந்த நாற்றை நம்ம ஒரு இடத்துலேருந்து பிடுங்கிட்டு வந்து நம்ம வாய்க்கால் எல்லாமே சரி பண்ணதுக்கப்புறம் பாத்தி போட்டதுக்கப்புறம் வெட்டி வச்சுருப்பாங்களா அதெல்லாம் லெவல் பண்ணணும். லெவல் பண்ணால் தண்ணி சீராக பாயும். அதை லெவல் பண்ணதுக்கு பிற்பாடு என்னென்னா வேலை ஆட்களை வச்சு நம்ம பச்சை நடுவோம். நட்டு மறு அதை மறுநாள் வந்து ஒரு நாள் விட்டுட்டு அடுத்த நாள் தண்ணி பாய்க்கணும்.
சரி, இதெல்லாம் சொல்கிறீங்க, ஒரு இளைஞராக இருக்கீங்க, நீங்கள் வந்து உங்களை பற்றி சொல்கிற, நீங்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க, என்ன படிச்சிருக்கீங்க?
சொல்லலையே. நான் ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து டிப்ளமோ முடித்தேன் இங்கே கேஎன்எஸ்கே காலேஜில். முடித்தது பிற்பாடு என்னென்னா சென்னைக்கு வேலைக்கு போனேன். நான் சென்னையில் ஒரு பத்து வருடமாக வேலை பார்த்துட்ருக்கேன்.
ஸ்டார்டிங்கில் வந்து எல்பிஜி இதில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் என்னென்னா இன்ஜெக்ஷன் மோல்டிங். இன்ஜெக்ஷன் மோல்டிங்னா என்னென்னா பிளாஸ்டிக் ஃபீல்டு. நம்ம பிளாஸ்டிக் நம்ம ஊரில் இப்போ பிளாஸ்டிக் இல்லாத இடமே இல்லை. காலைல தேய்க்கிற பேஸ்ட்டில் இருந்து நைட்டு வைக்கிற குட் நைட் வரைக்கும் பிளாஸ்டிக் தான். அதனால் பிளாஸ்டிக் இப்போதைக்கு அழிவதும் கிடையாது. அதில் தான் ஒரு பத்து வருஷமாக சர்வீஸ் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அதுக்கப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா இந்த கொரோனா வந்துச்சு. இந்த கொரோனா வந்த காலனால எல்லாவும் எல்லா கம்பெனியும் லாக் பண்ணிட்டாங்க. நான் இதுக்கு முன்னாடியே இங்கே ப இந்த வேலை தான் பார்த்துட்டு இருந்தேன். சரி படித்ததுக்கோசம் வெளியே போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வெளியே வேலை பார்த்துட்டு இருந்தேன். இப்போ மறுபடியும் என்னுடைய பழைய தொழிலே பண்ணிகிட்ருக்கேன் நான்.
சரி, இது வந்து பூர்வீகமாக அப்பா செஞ்சுட்டு இருந்த தொழிலா இல்லை நீங்கள் தான் இதை வந்து முன்னெடுத்து செஞ்சுட்டு இருக்கீங்களா?
இல்லை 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 அப்பா முன்னாடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. சின்ன பிள்ளையில எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அப்பாவை நடது வேலை பார்க்குறதெல்லாம் பார்த்து நானே பழகிட்டேன்.
சரி, அப்பா கூட ஒத்தாசையாக வயலுக்கு போன அனுபவம் இருக்கா இல்லை இப்போ தான்?
ஆ க இருக்குது இருக்குது இருக்குது.
சரி, அப்போல்லாம் வந்து உங்களுக்கு இதில் வந்து ஒரு நாட்டம் திரும்பவும் வர்றதுக்கு வே வேலைக்கு போயிட்டு இருந்தாலும் அதில் கிடைக்கக்கூடிய வருமானத்தையும் தாண்டி இதில் கிடைக்கக்கூடிய வருமானம் அதிகமாக இருக்கா, இல்லை சொந்த ஊரில் இருந்தால் சிறப்பாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், அப்பா அம்மா கூட இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இந்த தொழிலை தேர்வு பண்ணி நம்ம ஊர்லேயே வாழ்ந்துட்டு இருக்கீங்களா?
அப்படி இல்லை, வருமானங்கிறது ரெண்டாவது பட்சம். முதற்கட்டம் என்னென்னா மன நிம்மதி. என்ன சொல்கிறாங்க, நம்ம இஷ்டத்துக்கு நம்ம வேலை செஞ்சுக்கலாம். நம்மளுடைய வேலையாக ஒரு இடத்துல ஓனராக இருக்கிறதுக்கும் வேலைக்காரங்களுக்கும் வித்தியாசம் இருக்கும். நம்ம என்னென்னா ரொட்டேட் வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டுருக்கோம் சென்னையில். என்னென்னா காலையில் எந்திரிச்சோமா, குளிச்சோமா, திருப்பி வேலைக்கு போனோமா, மதியம் சாப்பாடு சாப்பிட்டோமா, சர்வீஸ் முடிச்சு வந்தோமா, மறுபடியும் வீட்டுக்கு அப்படி மிஷின் லைஃப் தான் வாழ்ந்துட்டுருக்கோம். இது கொஞ்சம் பார்த்தீங்கன்னா வருமானங்கிறத விட மன நிம்மதி. நம்ம அப்பா கூட அப்போ பெற்றோர்கள் என்ன நினைப்பாங்கன்னா, நம்ம கடைசி கடைசி வயசான காலத்தில் நம்ம அப்பா அப்பா நம்ம பசங்க கூட இருந்து ஏதாவது ஒரு உடம்பு சரியில்லைன்னா கூட அரவணைச்சி ஹாஸ்பிட்டல் எதுக்கு ஏதாவது கூட்டு போவதுக்கு நம்ம எல்லாருமே அவங்க பெற்றோர்கள் நம்ம கூடயே இருக்கணும். ப்ளஸ் அவங்க சம்பாதிக்கவும் செய்யணும். அந்த மாதிரி தானே எதிர்பார்ப்பாங்க. அதை பொறுத்தனால நான் என்னென்னா சரி இங்கே இருக்கலாம். அப்பாவுக்கும் கொஞ்சம் வயசாயிடுச்சு. அப்போ அவரோட பார்த்துட்டு இருந்த வேலையை மறுபடியும் பார்க்கறதுக்கு ஆள் இல்லை. அப்போ சரி நம்ம இதை பண்ணலாமே, நமக்கு தெரியாத தொழில் இல்லை, நம்ம ஆல்ரெடி இதில் வேலை இந்த வேலை பார்த்துருக்கோம். பார்த்தனால மறுபடியும் அதை பண்ணலான்னு ஒரு இது. சம்பளம் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு அந்த தொழிலில் ஈடுபாடு அதிகமாக இருக்கோ அந்த அளவு நம்ம பெனிஃபிட் அடையலாம்னு நினைக்கிறேன். என்னை பொறுத்தவரை என்னோட கருத்து.
சரி அண்ணாச்சி, இப்போ நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. இப்போ வந்து இந்த பச்சை சாகுபடி பண்ணுறதுனால சாகுபடி பண்ணும்போதாக இருக்கட்டும், இல்லைன்னா அதில் வரக்கூடிய ஏதாவது அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அட்வான்டேஜின்னு பார்த்தீங்கன்னா என்னென்னா நம்ம சொந்த தொழில் நம்மளால் பெனிஃபிட் இல்லை. இப்போதைக்கு நான் என்னோட கருத்து என்னென்னா டிஸ்அட்வான்டேஜ்னா விவசாயங்கிறது எல்லாத்துக்குமே எல்லாம் இப்போ இருக்க இளைஞர்லேருந்து எல்லாத்துக்குமே பிடிக்குது விவசாயம். ஆனால் விவசாயி இதுன்னு வர சமயத்தில் அவங்க வந்து வெளிநாட்டில் வெளியூரில் வேலை பார்க்குறவங்களுக்கு தான் என்ன சொல்கிறாங்க, மாப்பிள்ளை என்ன செய்கிறாரு, விவசாயம் பார்க்குறாரு, விவசாயமாக பார்க்குறாரு அப்படிங்கிறாங்க. ஏன்னா இந்த விவசாயம் பண்ணனால தான் எல்லோரும் ப இப்போ வந்து நான் பண்ணது வந்து பணப்பயிர் பண்ணிகிட்ருக்கேன். நான் சொல்கிறது நெற்பயிர் சொல்கிறேன். நெற்பயிர் இல்லாமல் நம்ம சாப்பாடு இல்லாமல் நம்மளால் இருக்க முடியுமா? வெளிநாட்டில் வேலை செய்கிறாங்க, கை நிறைய சம்பாதிக்கிறாங்க. இப்போ ஐடி ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு லட்ச ரூபா சம்பாதிச்சாங்கன்னா ஓ தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு லோன் தான் வாங்கி வச்சுருப்பாங்க. நம்ம இங்கே ஒரு பத்தாயிரரூவா சம்பாதிச்சாலும் நிம்மதியான லைஃப் வாழ்ந்துட்டுருக்கோம்.
சரி, ஆக உங்களுக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கிது, அப்பா அம்மா கூட இருக்க முடியுது.
கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியுது.
பின்ன என்ன, இந்த பொண்ணு கொடுக்கறதுக்கு மட்டும் கொஞ்சம் தாயம் அடிக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்கிறீங்க.
ஆ அதுதான் எல்லாம்னா என்ன சொல்கிறாங்க, ஃபேஸ்புக் ஆகட்டும் இன்ஸ்டாகிராம் ஆகட்டும் எல்லாத்துலேயும் விவசாயி சப்போர்ட் the agriculture அந்த மாதிரி எல்லாமே போ சேவ் the farmer அப்படிலாம் போடுறாங்களே தவிர விவசாயி அப்படின்னு சொன்னால் சரி அவங்க கூட கா சரி விவசாயி சொல்கிறவங்க அவங்கள கல்யாணம் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி எதுவும் என்ன வர மாட்டேங்குது. எல்லாம் என்ன பே என்ன சொல்கிறாங்க, தியரிக்கு எல்லாமே பண்ணுறாங்க, ப்ராக்டிக்கலாக யாருமே பண்ண மாட்டேங்கிறாங்க தான் என்னோட கருத்து.
எல்லாம் வாய் பேச்சில் சரி, ஆனால் வந்து செயல்படுத்துறதுல வந்து யாரும் முன்னில் முன்னெடுக்க மாட்டேங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பெண்களும் இப்போ வந்து
பெண் ஆமாம், பெண்கள்லாம் பெண் வீட்டார்கள் முதல்ல இதாக இருக்காங்க. என்ன விவசாயி அவன் செயல்பட்டு வர மாட்டான், வெளில வேறு மாதம் மாதம் சம்பளம் வாங்குவான், எந்த ஒரு சேஃப்டியாக இருப்பான் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம் அந்த காடை போட்டதும் அந்த ரூபா அப்படி கொட்டு கொட்டுன்னு கொட்டுச்சுன்னா
ஆ அந்த மாதிரி மாதம் ஏடிஎம்மில் காசு போட்டு பழவங்களுக்கு வந்து இந்த கையில் பைசா வாங்கினா ஒத்துக்கிட மாட்டேங்கிறாங்க.
சரி சரி உழைப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போது நோய்களும் வராது. இப்போ உடல் உழைப்பு இருக்கிறதுனால ஹாஸ்பிட்டல்களுக்கும் போய் நம்ம வந்து ரூபாய் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஆமாம், அங்கே நார்மலாக வேலை செஞ்சுட்டு இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, உடம்பு ஒரே இடத்துல உட்காந்து வேலை செய்கிறாங்க, அதுக்காண்டி ஜிம்முக்கு போவாங்க. இங்கே ஜிம்முக்கெல்லாம் எதுக்கும் போக தேவையில்லை, நம்ம வேலை செய்கிறதே உடம்பே ஜிம்மு மாதிரி தான் எல்லாம். ஏன்னா நம்ம மண்வெட்டி வச்சு வெட்டுறோம், குனிஞ்சின்னு களை பறிக்கிறோம், உரம் போடுறோம், நம்மளுடைய உடல் உறுப்பு எல்லாமே இங்கே வேலை செய்யுது.
சரி, அதனால் உங்களுக்கு உடலும் இயக்கம் அடையுது. அது மட்டும் இல்லாமல் இப்போ IT field இந்த மாதிரிப்பட்ட தொழில்களில் வேலை பார்த்து நல்லா சிறப்பாக இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அதில் பார்த்தோம் அப்படின்னா இப்போ ஆடம்பரங்கள் அந்த மாதிரி செலவுகள்லாம் அதிகரிக்கும் போது இப்போது வாங்குகிற காசும் செலவழிக்கிற காசும் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு நீங்கள் உங்கள் அனுபவத்துலன்னு சொல்லியிருக்கீங்க. இந்த மாதிரி இளைஞர்களும் முன்னெடுத்து செய்தாங்க அப்படின்னா வருங்காலத்தில் சிறப்பான ஒரு வாழ்க்கை கிடைக்கும், நல்ல ஒரு எதிர்காலம் காத்துட்ருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. நிறைவாக இப்போ இளைஞர்களுக்கு உங்களுடைய அறிவுரை இல்லாட்டியும் கூட உங்களுடைய அனுபவத்தை என்னன்னு சொல்ல சொல்லலாம்னு நினைக்கிறீங்க?
ம் அனுபவம்னு பார்த்தீங்கன்னா என்னென்னா, என்ன மாதிரி எப்போ அழிஞ்சிட்டு வர பாரம்பரியத்தை காப்பாற்ற விவசாயிகள்லாம் இந்த இளைஞ இளைஞர்கள்லாம் இந்த மாதிரி தொழிலை பண்ணால் விவசாயம் எல்லாருமே வேலை செய்யணும் இல்லை. ஏன்னா எல்லாத்துக்குமே நிறைய பேருக்கு வேலை செய்யணும் ஒரு ஆர்வம் இருக்கும், அவங்களுக்கு அந்த இடத்த மாதிரி ஒரு இடம் இருந்திருக்காது. இல்லை அந்த ஒரு எந்த ஒரு தொழில் செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு என்ன சொல்கிறதுக்கு எந்த தொழிலில் ஃபஸ்ட்டு எடுத்து பண்ணலாம், அது லாபகரமாக அடைய முடியுமா, நம்ம சென்னையில் வேலை பார்த்துட்டோம், இவ்வளோ ரூபா காசு பார்த்துட்டோம், மறுபடியும் இங்கே வந்தால் இந்த காசு நமக்கு கிடைக்குமா, ஊரில் உள்ளவங்க என்ன பேசுவாங்க. பாதி பேர் மொதல் பிரச்சனை என்னென்னா இந்த ஊரில் உள்ளவங்க நம்மள என்ன சொல்லுவாங்க, அந்த பையனை பாரு மெட்ராஸில் வேலை பார்க்க, அவனோட பையனை பையனை பாரு விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கான், இதெல்லாம் உருப்பட போகிறானா அப்படி இப்படி பேசுவாங்க. அதுதான்.
சரி, இப்போ வந்து நீங்கள் சொல்ற சொல்லும் போது தான் எனக்கு ஞாபகம் வருது. இப்போ வந்து ஒரு சமுதாயத்துக்கு பயந்து ஒரு வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை. இப்போ ஒரு குறிப்பிட்ட வயதானா திருமணம் ஆகிருக்கணும், இல்லை ஒரு நல்ல வேலை இருந்திருக்கணும், எல்லாரும் எல்லா விதத்துலேயும் ஒரு சரியான நிலையில் இருக்கணும் அப் இருக்கணும் அப்படிங்கிறத தாண்டி எல்லாருக்கும் எல்லா நேரத்துலையும் சரியாக இருக்காது. ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு மாற்றங்கள் இல்லைன்னா ஒரு குறைபாடுகள் இருக்க தான் செய்யும்.
கண்டிப்பாக
அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு என்ன தொழில் செய்தாலும் அதை வந்து சிறப்பாக செய்யும் பட்சத்தில் அதில் ஒரு சிறந்த ஒரு ஆளாக மாறலாம்.
மாறலாம். எப்போவுமே மண்ணில் போட்டு வந்து உழைப்பு எப்பவுமே வீணாகாது. அது எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். நம்ம செய்கிற தொழில் எந்த, இப்போ விவசாயம் இல்லை, எந்த ஒரு தொழிலுமே ஈடுபாடாக செஞ்சால் வெற்றி அடையலாம். என்ன கொஞ்சம் லேட்டாக ஆகலாம், அவ்வளோதான்.
சரி, இந்த மாதிரி பச்சை சாகுபடி பண்ணணும் அப்படின்னு ஆர்வம் இருக்கக்கூடிய ஒருத்தர், தென்னந்தோப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து ஏதாவது பயிற்சிகள் போய் இந்த மாதிரி பச்சை சாகுபடி நல்லதா?
ம். இல்லை, அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். எடுத்தோன்னே யாருமே எதுவுமே எது ஒரு தொழில் தொடங்குறாங்கன்னா அதில் வந்து முன் அனுபவம் இருக்கணும். இல்லை முன் அனுபவங்களோட அவங்க கலந்து உரையாடணும். அவங்கள்ட்ட கேட்டு எடுத்து என்ன பண்ணலாம், நான் இந்த மாதிரி நான் அங்கே வே சென்னையில் வேலை பார்த்துட்டு இருக்கேன், என்னால் அங்கே நிம்மதியான வாழ்க்கை வாழ முடியல, இல்லை எனக்கு அது விருப்பம் இல்லை. இப்போ எல்லாரும் அக்ரிகல்ச்சர் சொல்கிறாங்களே, விவசாயம் சொல்கிறாங்க, அதில் வர்றதுக்கு ஈடுபாடு இருக்குது. இப்போ என்னோட லா இவ்வளோ நாள் நான் அங்கே ஒர்க் பண்ணிட்டேன், எனக்கு வந்து லாஸ்ட் காலத்தை வந்து நான் என்னோட இங்கே கிராமத்தோடு இருக்கணும். நான் வாழ்ந்த கிராமத்தில் என்னோட பணம் வந்து நான் சம்பாதிக்கிற காசு எல்லாமே இந்தியாக்குள்ளேயே இருக்கணும், வெளிநாட்டு போக தேவையில்லை. ஏன்னா பண இழப்பீடு, பண வீக்கம் அந்த மாதிரி எதுவுமே வராது. நம்ம சம்பாதிச்ச காசு நமக்குள்ளேயே தான் சுற்றிட்டு இருக்கும், வெளியே போகாது. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, முன்னாடி வந்து வெளிநாட்டுக்காரங்க என்ன சொல்கிறாங்க, ஆங்கிலேயர் நம்மளை ஆண்டிட்டு இருந்தேன்னு சொல்கிறாங்க. ஓகேவா, ஆண்டிட்டு இருந்தேன்னு சொல்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்கள்ட்ட நம்ம வேலை பார்த்துருந்தோம். இப்போ அதே தான் பார்க்கும். அது என்னென்னா பழைய காலத்தில் அப்படி இப்போ டீசெண்டாக வேலை பார்க்காங்க, ஐடி ஃபீல்டில் வேலை பார்க்குறாங்க, அமெரிக்காக்காரங்க கம்பெனி வச்சிருக்கான், அவனுக்கு நம்ம வேலை செஞ்சு கொடுக்குறோம், அவன்கிட்ட நம்ம பணம் வாங்குறோம்.
இப்போ நீங்கள் சொல்கிறத பார்க்கும்போது அடிமையாக இருக்க தேவையில்லை. நம்ம விருப்ப
கண்டிப்பாக இந்த மாதிரி தொ சொந்த தொழில் பண்ணால் நம்மளை யாருக்கும் நம்மளை கேள்வி கேட்க வேண்டியதில்லை. எதுனாலும் முதலாளியும் நம்ம தான், தொழிலாளியும் நம்ம தான்.
நம்ம விருப்பத்துக்கு போய் உழைச்சிக்கலாம்.
போய்க்கலாம்.
நம்ம யாருக்கும் பயப்பட வேண்டியதில்லை.
ம் பயப்பட வேண்டியதில்லை.
இத்தனை மணிக்கு போகணும், இத்தனை மணிக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாடு இல்லை.
அது ஒன்று இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம பார்க்குற வேலை என்னென்னா, நம்ம எவ்வளோ எஃபெக்ட் போடணுமோ அது ரிட்டன் நமக்கு தான் வரப்போகுது. இதே இது ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சோன்னா ஓனர்கிட்ட ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு நம்ம ஒர்க் பண்ணுறோம், அவர் கொடுக்குறது ஐநூறுரூவா தான். அப்போ நம்மளுடைய ஐநூறுரூவா நம்மளுடைய உழைப்பு வேஸ்ட்டாக போயிட்டுருக்கு. இந்த மண்ணை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, நம்ம எவ்வளோ வேலை போட்டாலும் அது நமக்கு திருப்பி தந்த இந்த மண் நமக்கு திருப்பி தந்துகிட்டே தான் இருக்கும்.
இந்த மாதிரி உழைப்பு கொடுத்து உங்களுக்கு இதில் வரக்கூடிய வருமானம் எப்படி இருக்குது?
வருமானம் எனக்கு போதுமான வருமானம் வருது.
ம்
அங்கே பத்தாயிரரூவா சம்பாதிக்கணும் சரி தான், இங்கே ஐயாயிரரூவா சம்பாதிக்கணும் சரி தான். ஏன்னா அந்த பத்தாயிரரூவா நீங்கள் அங்கே சம்பாதிக்கணும், அதுக்கேற்ற மாதிரி செலவு இருக்கும். உள்ளூர்னா எல்லாத்துக்கும் மேக்ஸிமம் சொந்த வீடாக தான் இருக்கும். நம்ம நமக்கு இயற்கையான காற்றை சுவாசிக்கலாம், பொல்யூஷன் இருக்காது. எந்த ஒரு என்ன இயற்கை சீற்றத்துக்கு நம்ம கிராமங்களில் வந்து இயற்கை சீற்றம் எந்த அளவுக்கு வந்தாலும் அந்த அளவுக்கு பாதிப்பு. நகரத்தை பொறுத்த மட்டும் பொறுத்ததுக்கு கிராமத்தில் அந்த அளவு என்ன சொல்ல இயற்கை சீற்றனால பாதிப்பு அடையாதுன்னு நினைக்கிறேன் நான்.
சரி, இவ்வளோ நேரமும் அதாவது பச்சை சாகுபடி பற்றின விஷயங்கள், அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்வாதாரத்தை, அதுவும் வாழ்க்கையை மாற்றின விஷயம் பச்சை சாகுபடி அப்படிங்கிறது மூலமாக உங்களுக்கு வாழ்க்கை மாறி இருக்குது, விவசாயத்தின் மீது ஒரு ஆர்வம் வந்திருக்கு. இதை நான் வந்து முழு அடியெடுத்து வச்சுட்டேன், முழுமையாக வந்து என்னுடைய அர்ப்பணித்து அந்த தொழிலை தான் செய்வேன் அப்படிங்கிறதுல மும்முரமாக தெளிவாகவும் உறுதியாகவும் இருக்கீங்க.
கண்டிப்பாக
இந்த மாதிரிப்பட்ட விஷயங்களை உங்களுக்கு தெரிஞ்ச இளைஞர்களுக்கு இந்த மாதிரி பயிற்சிகளை வழியாவோ இல்லைன்னா பார்க்கும்போதோ சொல்கிற சொல்லி சொல்லுன அனுபவம் இருக்கா?
கண்டிப்பாக நான் என்ன என்ன சார்ந்த இளைஞர்கள்ட்ட இதை சொல்லிட்டு தான் இருக்கேன். எப்போவுமே இதான் நமக்கு ஒரு லாஸ்ட் வரைக்கும் பயனடைக்கும். எந்த ஒரு தொழிலுமே பாதியில் ஏதாவது ஒரு லாஸ் ஆகும், எதனால் விட்டுட்டு போயிடுவாங்க. இது ஒரு விவசாயம் போகிறதுக்கு எந்த காரணத்தை கொண்டும் எதுவுமே ஆகாது. லாஸ்ட் வரைக்கும் நம்ம லைஃப்பை ரன் பண்ணதுக்கு இந்த மாதிரி விவசாயம் இருந்தாலே போதும்னு நினைக்கிறேன்.
சரி, இது வரைக்கும் உங்கள் நேரத்தை செலவிட்டு நிறைய விஷயங்கள், பச்சை சாகுபடி பற்றின விஷயங்கள், உங்கள் வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள், நீங்கள் எப்படி உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையை மாற்றின நிறைய அனுபவங்களை நம்ம கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.
இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா பச்சை சாகுபடி பற்றின நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும். இப்போ புதுசாக ஒருத்தர் பச்சை சாகுபடி பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் கூட இந்த வீடியோ பார்க்கும்பொழுது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரியே ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தோட உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்ககிட்ட விடைபெற்றுக்கிறேன். உங்கள் ஆர்ஜே சிவா. நன்றி.